பாட்டுச் சிறுவன் திவினேஷ் பாடிய ஒரே கொண்டாட்டப் பாடல் இதோ உங்களுக்காக.
ஏ பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, ஷாம்பெயின் அத தொறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா, இடி இடிச்சா என் வயசு தான், வெடி வெடிச்சா என் வயசு தான், குடி மகன்தான் நம்பு தனி, பாட்டி விட்டு தான் போமாட்ட நீ, சத்தம் பத்தாது விசில் போடு, முத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, என் நம்பி என் நம்பா ஏ விசில் போடு, GOATக்கு விசில் போடு, ஆட்டா போகிட்ட விசில் போடு, டிராகன் போட்டுக்கு விசில் போடு, என் நம்பி என் நம்பா ஏ விசில் அடி என்னோடு.
திவினேஷ் தானொரு நடிகர் விஜயின் தீவிர ரசிகன் என்றும் அவரை ஒரு நாள் சந்திக்க விரும்புவதாகவும் தன் ஆவலை மேடையில் தெரிவித்தார்.
தளபதி அண்ட் வெயிட்டிங்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.